நமஸ்காரம். திவாரிஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலில் நாங்கள் உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள், செய்திகள், அறிவியல், தொழில்நுட்பம், வரலாறு மற்றும் உலகம் முழுவதும் இருந்த முக்கியமான தொழில்நுட்ப அறிவு பற்றிய அற்புதமான தகவல்களை கொண்டு வருகிறோம். சீனாவின் ரோபோடிக் புரட்சி கட்டுமானத்தின் புதிய யுகமா அல்லது ஒரு அச்சுறுத்தலா? ஒரு புதிய யுகம் தொடங்கியுள்ளது. மனிதர்கள் ஒரு காலத்தில் உழைத்த இடத்தில் இப்போது இயந்திரங்கள் ஆட்சி செய்கின்றன. சீனா கட்டுமானத் துறையில் ஒரு ரோபோடிக் புரட்சியை கொண்டு வருகிறது. அங்கு நகரங்கள் நம்ப முடியாத வேகத்தில் உயர்ந்து இருக்கின்றன. ஆனா இது ஒரு அடிப்படை மாற்றமா அல்லது ஒரு வரவிருக்கும் நெருக்கடியா? ரோபோட்டுகள் நம் வாழ்க்கையை எளிதாக்குமா அல்லது மில்லியன் கணக்கான வேலைகளை வழங்குமா? ஒரு கட்டுமான தளத்தை கற்பனை செய்து பாருங்க. அது ஒருபோதும் நிற்காது. இடைவேளைகள் இல்லை, சோர்வு இல்லை, விடாமுயற்சியான முட்டம் மட்டுமே. இதான் ரோபோடிக் கட்டுமானத்தின் உண்மையான சக்தி. இயந்திரங்கள் சோர்வின்றி வேலை செய்யும் ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்க. அங்கு ஸ்கைஸ்கிராபர்கள் கட்ட பல ஆண்டுகள் எடுப்பதில்லை, வெறும் சில நாட்களில் உயர்ந்து நிற்கின்றன. அங்கு புதுமை கட்டுமானத்தையே மறுவரையறை செய்கிறது. இது அறிவியல் புனகதை அல்ல, இது சீனாவின் ரோபோடிக் புரட்சி. ஆனால் இந்த புரட்சிக்குள் மறைந்துள்ளது சில பயங்கரமான உண்மைகள். இது மனித குலத்துக்கு ஒரு ஆசீர்வாதமா ஆயிடு அல்லது ஒரு கடுமையான எச்சரிக்கையா? முழு கதை அறியலாம். இந்த இயந்திரங்கள் மனிதர்களை 10 மடங்கு வேகமா வேலை செய்கின்றன. ஒரு காலத்தில் ஆண்டுகள் ஏற்ற திட்டங்கள் இப்போது வெறும் சில மாதங்களில் முடிக்கப்படுகின்றன. வித்துகளின் பயத்தை மறந்து விடுங்க. ரோபோட்டுகள் ஆபத்தான பணிகளை மனிதர்களை மாற்றுகின்றன, மரங்களை குறைக்கின்றன. மனிதர்களின் தவறுகள் இல்லை, தாமதங்கள் இல்லை, பொருட்கள் வீணாகாது. தானியங்கி முறை நீண்ட காலத்தில் பில்லியன் கணக்கில் சேமிக்கும். ஏன் சவுங்குள் சீனாவின் ஸ்மார்ட் கட்டுமான சந்தை $500 பில்லியனை எட்டும். சீனாவின் ரோபோடிக் கட்டுமான முயற்சி ஒரு வரலாற்று முடிவு. இந்த இயந்திரங்கள் நாம் ஒரு காலத்தில் சாத்தியமற்றது என்று கருதியவற்றை அடைகின்றன. வேகம், பாதுகாப்பு மற்றும் திறன் உலகளாவிய கட்டுமான துறையை மாற்றுகின்றன. மனிதர்களுக்கு ஆண்டுகள் எரிச்சது, ரோபோட்டுகள் இப்போது வெறும் சில மாதங்களில் முடிக்கின்றன. ஆனா இந்த தொழில்நுட்பம் வேலைகள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு விலையா வருமா? ஆனால் ஒவ்வொரு புரட்சிக்கும் ஒரு விலை உண்டு. பெரிய சக்திக்கு பெரிய விலை உண்டு. சிறிய நிறுவனங்களுக்கு இந்த தொழில்நுட்பம் மிகவும் விலை இருந்தது. அதாவது பெரிய நிறுவனங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தும். மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு இது மோசமான செய்தி. இயந்திரங்கள் அனைத்து வேலைகளையும் செய்யும் போது மனிதர்களின் வேலை என்ன ஆகும்? இந்த ரோபோட்டுகள் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை நம்பியுள்ள. ஆனால் அவை செயலிழந்தால் யார் அவரை செய்வாங்க? அனைவரும் இந்த அதிக மாற்றங்கள் நான் பற்றி முடியுமே?
எனவே சீனாவின் ரோபோடிக் புரட்சி கட்டுமானத்தின் எதிர்காலத்தின் ஒரு பார்வையா அல்லது ஒரு பாரிய பொருளாதார பேரழிவின் ஆரம்பமா? உலகம் சீனாவின் தலைமையை பின்பற்றினா இது முன்னேற்றமா அல்லது வேலையின்மை மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளின் ஒரு புதிய காலமா? ரோபோட்டிக்ஸ் உலகம் முழுவதும் வெவ்வேறு நிலைகளில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சில நாடுகள் இந்த பந்தயத்தில் முன்னிலை வகிக்கின்றன, மற்றவர்கள் தொடர் பாடுபடுகின்றனர். முன்னிலையிலே யார்? சீனா, அமெரிக்கா, புதுமையின் நாடு. ஆனால் ரோபோடிக் கட்டுமானத்தில் சீனாவுடன் போட்டியிட முடியுமா? சவா அதிக முதலீட்டு செலவுகள் மற்றும் தொழிலாளர்களின் பொருத்தம். அமெரிக்காவுக்கு தொழில்நுட்பம் உள்ளது, ஆனால் சீனாவுக்கு வேகம் உள்ளது. இந்த பந்தயத்தில் வேகமே எல்லாம். சரோப்பா, ஜெர்மனி மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள் பல ஆண்டுகளாக ரோபோட்டிக்ஸில் முன்னிலை வகித்தன. ஆனால் இங்கே ஒரு திருப்பம் உள்ளது. சீனா இப்போது அவர்களை முந்தியுள்ளது, அதன் ரோபோடிக் நிபுணத்துவத்திற்குள்ளது. ஆனால் சீனாவின் தாக்குதல் மூலோபாயம் புதிய தரத்தை நிர்ணயிச்சுள்ளது. சரோப்பா மீண்டும் வர முடியுமா? ஆனால் வளரும் நாடுகளுக்கு என்ன? ரோபோட்டிக்ஸை ஏற்றுக்கொள்வது இங்கே இன்னும் கடினம். இந்த பந்தயத்தில் அவர் பின்தங்கி விடுவார்களா? எனவே இறுதி கேள்வி இருக்குது. ரோபோடிக் கட்டுமானம் தொழில்துறையை புரட்சிகரமாக்கி ஒரு சிறந்த உலகத்தை கட்டுமா அல்லது இது பாரிய வேலையின்மை மற்றும் பொருளாதார வீழ்ச்சியை தூண்டுமா?